World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக்கலை. ஸ்ரீ தர்மசாஸ்தா சேவா அறக்கட்டளை மற்றும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் மூன்றாம் ஆண்டு ஜோதிட குடும்ப விழா மற்றும் பட்டமளிப்பு விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
விழா நடைபெறும் நாள் மாசி மாதம் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதி இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, இருபத்தி ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள்.
உலக ஜோதிட வரலாற்றில் டிஜிட்டல் முறையினை அறிமுகப்படுத்தியதை தொடர்ந்து இரண்டாம் முறையாக விழா பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது.
விழா நடைபெறும் இடம் பி கே பாவாயம்மாள் திருமண மண்டபம், பெரிய காடு, Kaveri R S road, Pallipalayam, Namakkal மாவட்டம்.
ஜோதிட பிதாமகன் உயர்திரு டாக்டர் சுயம் பிரகாசம் பிஹெச்டி ஈரோடு அவர்களின் நல்லாசியுடன்
விழா தலைமை ஜோதிட பீஷ்மர் எங்கள் குருநாதர் உயர்திரு Marudhamalai Guruji K Subramaniam PhD astro அவர்கள், கோவை.
விழா முன்னிலை நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
நாடி ஜோதிட சக்கரவர்த்தி ஜோதிட விதூர் உயர்திரு மணியன் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட நவாம்ச பேராசிரியர் உயர்திரு அபய சீதாராமன் அவர்கள், சென்னை.
கந்தனடிமை உயர்திரு டாக்டர் மகரிஷி கே ஆர் மந்திராச்சலம் அவர்கள், இந்து மக்கள் கட்சி ஜோதிடரணி தலைவர், Kovai.
Business partner online Astro T V. இவ்விழா ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காண தவறாதீர்கள்.
மாநாட்டிற்கு நாங்கள் எந்த நன்கொடையும் பெறுவதில்லை. உங்கள் அன்பையும் வருகையும் மட்டுமே எதிர்பார்க்கின்றோம்.
தங்களை வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
விழா நிகழ்ச்சி நிரல் இருபத்தி நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை நான்கு முப்பத்தி மூன்று மணிக்கு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம், மகாலட்சுமி ஹோமம்.
யாகத்திற்கு தலைமை தாங்குபவர் கும்பாபிஷேக சர்வசாதகம் வேத விபூஷன் உயர்திரு ப கிருபாகரன் அவர்கள், பழனி மற்றும் ஆச்சாரியா உயர்திரு மோகன் அவர்கள், சேவைக்குழு உறுப்பினர், பள்ளிப்பாளையம்.
காலை ஆறு முப்பத்தி இரண்டு மணிக்கு குத்துவிளக்கேற்றி விழாவினை துவக்கி வைப்பவர்கள் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா மகளிரணி. காலை ஒன்பது முப்பத்தி இரண்டு மணி முதல் பதினோரு மணி வரை ஜோதிட பெருமக்களின் வாழ்த்துரையும் கௌரவிப்பும் நடைபெறுகின்றது.
காலை பதினொன்று இரண்டு மணி முதல் மதியம் ஒன்று இரண்டு மணி வரை ஜோதிடத்தில் முப்பது ஆண்டுகள் சேவை புரிந்த சாதனையாளர்கள், வாழ்நாள் சாதனையாளர்கள் விருதுகளும் சிறப்புரையும்.
நாடி ஜோதிட பேராசிரியர் உயர்திரு எல் துரைசாமி ஐயா அவர்கள், தாராபுரம்.
பாரம்பரிய ஜோதிட பேராசிரியர் உயர்திரு மாதேஸ்வரன் அவர்கள், ஆத்தூர்.
ஜோதிட பிரகஸ்பதி பஞ்சாங்க நிபுணர் உயர்திரு சபரி சதாசிவம் அவர்கள், ஈரோடு.
ஜோதிட சந்திரன் பஞ்சபட்சி சக்கரவர்த்தி உயர்திரு டாக்டர் சிவசுப்பிரமணியம் அவர்கள், கோட்டையூர்.
ஜோதிட அங்காரகன் பஞ்சாங்க வித்தகர் உயர்திரு டாக்டர் அருள்வேல் அவர்கள், திண்டுக்கல்.
ஜோதிட மெய்ஞானம் கைரேகை பேராசிரியர் உயர்திரு தங்கவேல் அவர்கள், சின்னாளப்பட்டி.
ஜோதிட பவளம் உயர்திரு பவளக்கண்ணன் அவர்கள், விருதுநகர்.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு பிருகு பிரபாகரன் அவர்கள், பழனி.
பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு ஈஸ்வரன் அவர்கள், ஆட்டையாம்பட்டி பள்ளிப்பாளையம் ஜோதிடர் சங்கம்.
வாஸ்து நிபுணர் உயர்திரு சி சுந்தரவேல் அவர்கள், சேலம்.
மதியம் ஒன்று இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை ஜோதிடத் துறையில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளின் வாழ்த்துரையும் கௌரவிப்பும் நடைபெறுகின்றது.